Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2025ஆம் ஆண்டு இந்த டிசம்பர் மாத வாக்கு தத்தத்துக்குள் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் யாவருக்கும் இந்த மாதத்திற்குரிய வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் என்றாலே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நம்ம சந்திக்கிற ஒரு காலமாய் காணப்பட்டாலும் அநேக கேள்விகளும் நமக்கு எழும்பும். ஏன்னா அந்த வருஷத்தை துவங்கும் போது பல கனவுகளோடு கூட தொடங்கியிருப்போம், பல தீர்மானங்களோடு கூட நம்ம தொடங்கி இருக்கலாம். நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்காமலும் இருக்கலாம். ஐயோ வருஷம் முடிய போகுதே, இந்த காரியம் நடக்கலே, இந்த காரியம் நடக்கலே, இந்த வருஷம் எப்படியாவது இந்த காரியத்தில் நான் ஜெயம் பெற்றணும், இந்த காரியத்தை நான் முடிச்சிடணும்னு நினைச்சேனே, டிசம்பர் வந்தாச்சே, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லையே அப்படிங்கிறதான ஒரு கலக்கங்களும் சிலருக்கு என்ன செய்யலாம் காணப்படலாம். ஆனால் அந்த மாதத்தில் சோதரம் இயேசு பிறந்த மாதமாக இருக்கிறபடினா இயேசு என்றாலே அவருக்கு இன்னொரு பேர் நான் வைக்கிறேன், நிறைவேற்றுகிறவர் என்றுதான ஒரு பெயரும் அவருக்கு நம்ம வைக்கலாம். ஏனென்றா நீங்கள் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம், மார்க் எழுதின சுவிசேஷம், லூக்கா, யோவான் இந்த சுவிசேஷங்களை நீங்கள் வாசிக்கும் போது அதிகமாய் நிறைவேற்றிருக்கிறதான வார்த்தையை நீங்கள் என்ன செய்ய முடியும், வாசிக்கும் போது தெரிந்து கொள்ள முடியும். அதாவது இயேசுவை குறித்து என்னென்ன வார்த்தைகள் தீர்க்கதரிசிகள் மூலமாய், தேவ பிள்ளைகள் மூலமாய் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வர சோதரம் ஒவ்வொரு காரியத்திலும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த அவருடைய பிறப்பில் இருந்தே ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறினதை நான்கு சுவிசேஷங்களும் சொல்லிக்கிட்டே இருக்குது. இந்த அதாவது இப்ப ஏசாயா எடுத்துக்காங்க, ஒரு கன்னிகையின் வயிற்றில் பிறப்பார்னு ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார். அது என்ன செய்வதற்கு நிறைவேறிருக்கு. உன் வித்துக்கு ஸ்திரீயின் வித்துக்கு பகை உண்டாக்கின ஆதியாகமத்தில் தேவன் சொன்னார், அது நிறைவேருக்கு. நசரேன் என்று அழைக்கப்படுவார். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நிறைவேறுதலை என்ன செய்து இயேசுவோடு இணைத்து சொல்கிறதுங்க. இயேசுவின் வாழ்க்கையில ஒன்றுமே யதார்த்தமாய் நடக்கவில்லை, எல்லாம் தேவனுடைய திட்டங்களும் தேவன் முன்குறித்த வாக்குத்தத்தங்கள் தான் இயேசுவின் வாழ்க்கையிலே நிறைவேறி புரிந்தது. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோபு சொல்லுகிறார், யோபின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் இவ்விதமா சொல்லுகிறார், எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பார். அவர் சொல்லுகிற வார்த்தை என்னென்றால், அந்த தேவனை குறித்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த மாதத்துல நமக்கு வாக்குத்தத்தமாய் தேவன் தருகிறார். எனக்கு எதை குறித்திருக்கிறாரோ அதை கட்டாயமாக என் வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றுவார் என்பதுதான். அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்னேன், இயேசு என்றாலே நிறைவேற்றுகிறவர். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நாம நினைக்கலாம், இந்த வருஷம் அந்த காரியம் நடக்கலையே, என்னால நடத்த முடியலையே, இப்படிப்பட்டதான காரியங்களை சிந்திக்கிற தேவ பிள்ளைகளை அவர் சொல்கிறார், உன்னை கொண்டு உனக்காக எதை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ, எதை செய்வேன் என்று வாக்கு பண்ணினாரோ அதை அவர் கட்டாயம் அவர் நிறைவேற்றி முடிப்பார். அதுதான் அருமையா சொல்றார், எனக்கு குறிச்சிருக்கு, எனக்குன்னு குறிச்சது தாங்க. எனக்குன்னு குறிச்சதை இன்னொருத்தர் கையில கொடுக்க மாட்டார், எனக்குன்னு குறிச்சதை இன்னொருத்தருக்கு எடுத்து கொடுக்க மாட்டார். அவர் எனக்குன்னு குறிச்சதை கட்டாயம் அவர் நிறைவேற்றி முடிப்பார். ஏனென்றால் இந்த வருஷத்துல அது நடக்காம இருந்தாலும் வருகிற வருடத்திலும் அதை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில நடந்ததெல்லாம் விரும்பி நடந்ததா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காரியங்க விரும்பலைங்க. ஏன்னா பாடுகள் அவரு கூட விரும்பாம தான் இந்த பிதாவின் இடத்துல போய் ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டுங்கிற ஒரு விண்ணப்பத்தை அவர் என்ன செய்றாரு, வைக்கிறார். வச்சுட்டு தான் சொல்றாரு, அதனால என்னுடைய சித்தம் அல்ல, உங்க சித்தத்தின்படி அது நடக்கட்டும். அவரை குறித்து எதையெல்லாம் நடந்தனுமோ அதையெல்லாம் எதிரிகளை கொண்டும் கூட அவரை தேவன் நிறைவேற்றி முடிச்சார். நீங்க அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது 27, 28, 29 இந்த 3 வசனங்கள்ல சொல்லப்படுகிறது. அறியாமையினால, அதாவது எதிரிகள் இப்ப இயேசுடைய பாடு மரணங்கள் ஆனாலும் சரி, ஒவ்வொரு காரியத்திலையும் எதிரிகள் அறியாம இயேசுக்கு செய்ததும் எப்படிதான் முடிஞ்சா, அது பிதாவின் திட்டத்தின்படிதான் முடிஞ்சுதான். எதுவுமே தேவனுக்கு விரோதமா நடக்கல. அவங்க ஒவ்வொன்றும் செய்ய வச்சதே யாருன்னா தேவன் தான் என்ன செய்தார், செய்ய வச்சாருங்க. இயேசுவின் வாழ்க்கையில அவங்க அறியாமல் செய்த காரியங்களும் அது தேவனுடைய திட்டமா தான் என்ன செய்து முடிஞ்சுது. அதனால்தான் அப்போஸ்தலர் 13:29 சொல்லுகிறது, எல்லாம் நிறைவேறி முடிஞ்ச பிறகுதான் சிலுவையிலிருந்து அவரை என்ன செய்தாங்களா, இறக்கி அடக்கம் பண்ணாங்களாம். அப்ப பாருங்க, அந்த தேவனுக்கு என்ன பேர்னா நிறைவேற்றுகிறவர். அவருடைய வாழ்க்கையில எல்லாமே நிறைவேறி முடிஞ்சபடினால் அவர் அழைத்த பிள்ளைகள், தெரிந்து கொண்ட பிள்ளைகள், முன்குறித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எதை எதை அவங்களுக்குன்னு அவர் நியமிச்சு வச்சிருக்காரோ, அவர்களுக்குன்னு அவர் சொல்லி இருக்காரோ, அதை கட்டாயமாக அவர்களுடைய வாழ்க்கையில அவர் நிறைவேற்றி முடிப்பார். இந்த மாதத்துல உங்களுக்கும் அவர் சொல்லுகிற காரியம், 12வது மாதம் முடிய போகிறதே, 12வது மாதம் வந்துட்டதே, இன்னும் என் வாழ்க்கையில நடக்கலையே, இன்னும் அது நிறைவேறலையே, இன்னும் அது எனக்கு கிடைக்கலையே, இன்னும் அதுக்கு ஒரு முடிவு வரலையேன்னு நீங்க சிந்தித்து கொண்டு இருக்கிறீங்க. அவர் சொல்லுகிறார், உனக்கு குறித்ததை நான் நிறைவேற்றி என்ன செய்வேன், முடிப்பேன் என்பதாக.
புரியுதா? கட்டாயமாக எனக்குன்னு நியமிச்சதை அவர் நிறைவேற்றி முடிப்பார். பாருங்க, நான் இந்த பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது அங்க ஒரு பிறவி குருடனை அவங்க சுகமாக்குறாங்க. அந்த காரியத்தை நான் வாசிக்கிறதா நேரத்துல என் மனசுல தோணுன காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல இந்த குருடன் எங்க போயிருந்தான்? இயேசு கிறிஸ்து இந்த தேவாலயத்துக்கு எத்தனையோ முறை வந்திருந்தாரே, அந்த நேரத்துல இவன் வாசப்படியில இருக்கலையா? அவன் எங்க போயிருந்தான்? ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அவர்கிட்ட வந்த சகல வியாதியஸ்தரையும் அவர் சுகமாக்கி அனுப்புனாராம். ஒருத்தரை கூட என்னால இது முடியல, இல்ல நீ தப்பு பண்ணிட்ட, ஓ நீ சரியில்லை, அதனாலதான் என்னால உனக்கு சுகமாக்க முடியல அப்படின்னு அவர் சொல்லலை. இன்னைக்கு நாங்க சொல்றோம், ஊழியக்காரங்க சில நேரம் சொல்றோம், சுகமாக்க முடியல, ஒரு காரியம் நடக்கலைன்னு ஒன்று அவங்க மேல பழிய போடுவோம். என்ன சொல்லுவோம்? நீங்க இன்னும் சரியில்லை, நீங்க ஒழுங்கா ஜெபிக்கல, ஒழுங்கா ஆலயத்துக்கு போகல, அதனால தான் உங்களுக்கு இந்த காரியங்கள்லாம் நடந்ததுன்னு நான் இந்த நாட்களில் உள்ள ஊழியக்காரங்க சொல்லிடுறோம். ஆனா இயேசு அப்படி ஒரு இடத்துல கூட அவர் என்ன செய்யல, சொல்லலையா. வந்த எல்லா வியாதியஸ்தருக்கும் சுகமாக்கி தான் அவர் அனுப்பியிருக்கிறார். சகல வியாதிகளையும் சுகமாக்கி தான் அனுப்பியிருக்கார். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த குருடை அந்த நாட்கள்ல எங்க போனா, இந்த குருடன் அந்த நேரத்துல சுகம் வாங்காம எங்க போனா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி எனக்கு வந்து. அப்படி வரும்போது தான் இந்த வசனத்தோடு சேர்ந்து வரும்போது அந்த பிறவி குருடன் யார் வழியா சுகமாகணும் என்று முன் குறித்தார்னா, பேதுரு யோவான் வழியாதான் அவனுக்கு சுகம் கிடைக்கணும்னு அவர் முன் குறிச்சிட்டாருங்க. அந்த முன் குறிச்சதுனால தான் அவர் காலத்துல அவர் கண்ணில இவன் படலை. இது யார் தான் இந்த காரியத்தை சுகமாக்கணும்? பேதுரு தான் சுகமாக்கணும். சில நேரங்களில் பிசாசுகள்ட்ட சொல்லும், என்ன தினகரன் கிட்ட கூட கூட்டிட்டு போனாங்க, அவர்கிட்ட போய் அவரு எனக்கு ஜெபிச்ச போது கூட நான் போகலை, இவளை விட்டு போகலை அப்படின்னு சொல்லும். அப்ப நமக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க நமக்கு தினகரன் ஐயா ஜெபம் பண்ணியே இந்த பிசாசு போகலையா, அப்ப நம்ம ஜெபம் பண்ணி எப்படி அப்படி நமக்கு தோணும். புரியுதுங்களா? ஆனா அந்த தோணுதல் வரக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த விடுதலையை தினகரன் ஐயா மூலம் தேவன் வைக்கல, ஏன் மூலம் உங்க மூலம் வச்சிருக்காரு. உங்க மூலம் ஒன்ன வச்சிட்டாருன்னா, உங்களை அந்த இடத்துல நிறுத்தி அந்த காரியத்தை செய்யணும்னு அவர் முடிவு எடுத்துட்டாருன்னா, அதை முன் குறிச்சிட்டாருன்னா, உங்களுக்குன்னு குறிச்சதை இன்னொருத்தங்க வந்து என்ன செய்ய முடியாது, அதை செயல்படுத்த முடியாது. அந்த காரியம் உங்கள் வழியாக தான் அந்த காரியம் என்ன செய்யும், நடக்கும். அதனால தான் நான் யோசித்தேன். அதனால தான் இந்த பிறவி குருடன் இயேசு கண்களில் படலை போல பேதுருவை மகிமைப்படுத்தும்படியா, யோவானை மகிமைப்படுத்தும்படியா, இவங்க ரெண்டு வழியா வேறு வழியாக தான் இவனுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு தேவன் முன் குறித்தபடியினால் அந்த காரியத்தை அவர்களை கொண்டு அவர் செய்யும்படியாக அத்தனை நாட்களும் இயேசுவின் கண்களுக்கு அவன் படாமல் காணப்பட்டிருக்கான் பாருங்க. இப்படி தாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நமக்குன்னு ஒன்றை முன் குறிச்சிருக்காருங்க. நம்ம வாழ்க்கை எப்படி முன் குறிச்சு சில நேரம் நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே உமக்கு சித்தமானா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது நீங்க எதிர்மறையாக ஏதாவது சித்தம் வைத்திருக்கல, இல்லை அவன் கொஞ்ச நாள் கஷ்டப்படட்டும், கொஞ்ச நாள் இப்படி இருக்கட்டும், அதுக்கப்புறம் நல்லாகட்டும் அப்படி என்னைக்காவது நினைக்கீங்களா? இல்லை. துன்மார்க்கனானாலும் தவறுனாலும் அவன் வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்கணும் தான் ஒரு தாய் தகப்பனுடைய சித்தமாய் காணப்படுகிறது. அவன் உங்களை திட்டிட்டு போயிருக்கலாம். சில பெற்றோர் பிள்ளைங்க அடிச்சுட்டு போனாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் எங்க போனாலும் என்ன செய்யட்டும், நல்லா இருக்கட்டும்ங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. நம்மளே அப்படி சொல்லும்போது இயேசுவுக்கு நீங்களும் நானும் நல்லா இருக்கிறதை தவிர, நம்மளை வாழ்க்கையில நன்மையானது செய்ய வேண்டும் என்பதை தவிர வேற ஒரு சித்தம் அவருக்கு என்ன செய்யுதுங்க கிடையாதுங்க. அதனால அதுக்கு போய் நான் நல்லா இருக்கணும் இல்லைமா, இது நல்லா இருக்கக்கூடாதா ஏசப்பா, அது உங்க சித்தமானு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சொல்றாரு, என்ன நீ நல்லா இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சித்தமா என்ன செய்து காணப்படுகிறது. அதனால தான் அவர் எல்லாமே நமக்கு எப்படி தான் வச்சிருக்காருன்னா நன்மையானவர் தான் அவர் நமக்கு முன் குறித்து என்ன செஞ்சிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். அதனால் அவர் சொல்றாரு, யோபு சொல்றாரு, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். அந்த யோபு என்ன வாழணும்னு நான் நினைச்சான், இத்தனை வருடம் வாழணும்னு நான் நினைச்சான், மீண்டும் அவனுக்கு குழந்தை கிடைக்கும்னு நினைச்சானா, அவன் வாழ்க்கை துளிர்க்கும்னு நினைச்சானா? இல்லை, ஒண்ணுமே நினைக்கல. அவன் என்ன நினைச்சான், நான் பிறந்த நாளை சபிச்சான், நான் ஏன் வாழ்றேன்னு அவன் நினைச்சான். அப்படிப்பட்ட அவனுக்கும் உள்ளேயும் ஒரு ஆழ்மனதுல ஒரு எண்ணம் இருந்து எனக்கு குறிச்சதை அவர் நிறைவேற்றி என்ன செய்வார், முடிப்பார்னு நினைச்சான். அவனுக்கு குறிச்சதை கர்த்தர் நிறைவேற்றி முடிச்சார். எப்படி தெரியுமா? இந்த யோபை நான் ரெட்டிப்பா ஆசீர்வதிக்கணும், அவன் இழந்ததை அவனுக்கு நான் ரெட்டிப்பா கொடுக்கணும், அவன் கலங்கின நாட்களுக்கு மாறாக அவன் மகிழ்ந்து களி கூறணும், எந்த சத்துரு அவனை வஞ்சித்தானோ அதே சத்துருக்கு முன்பு அந்த யோபுவை நான் அழகாக்கணும், அவனுக்கு வர வேண்டிய பிள்ளைகளை நான் சௌந்தரியம் உள்ள பிள்ளைகளை அவனுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் தேவன் முன் குறித்த காரியங்களுங்க. அது யோபுவே அறியாம காணப்பட்டாலும் வாயை திறந்து ஒரு வார்த்தை அந்த தேவனை குறித்து சொல்லிட்டான், அவர் எனக்கு குறிச்சதை நிறைவேற்றுவார். அந்த வார்த்தையை தேவன் கனப்படுத்தி அவனுக்கு குறிச்சதை எல்லாம் தேவன் ஏற்ற நேரத்துல அவன் வாழ்க்கையில நிறைவேற்றி முடித்தார். அது போலதான் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இந்த டிசம்பர் மாதத்துல என்ன நிலைமை என்ன ஆண்டவரே, என் காரியம் என்ன ஆண்டவரே, வருஷம் முடிஞ்சு போகுதே ஆண்டவரே, கால வருடங்கள் கடந்து போகுதே அப்பா அப்படின்னு கலங்கி நிற்கிற உங்களுக்கு எனக்கு அவர் வாக்கு தருகிறார். என்ன சொல்றாருன்னா, உனக்கு குறிச்சதை, உனக்குன்னு நான் ஒரு வாக்கு தத்தம் தந்தேனே, உனக்குன்னு நான் ஒரு சொப்பனம் தந்தனே, உனக்குன்னு நான் ஒரு வெளிப்பாடு தந்தனே, உன் பிள்ளைகளை குறித்து உனக்கு ஒரு வெளிப்பாடு தந்தனே, உன் வாழ்க்கையை குறித்து ஒரு வெளிப்பாடு தந்தனே, உன் ஊழியங்களை குறித்து உனக்கு ஒரு வெளிப்பாடு தந்தங்களே, அதையெல்லாம் நான் குறித்த காரியங்கள். அந்த வெளிப்பாடுகள் எல்லாம் சாதாரணமானதல்ல, நான் உன்னை குறித்து குறித்து வைக்கிற காரியங்கள். இதை எத்தனை பலவீனங்கள் வந்தாலும் சரி, மரணம் கூட சாவ விரும்புகிற அளவுக்கு வந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை நிறைவேற்றாம நான் விட மாட்டேன். உனக்கு குறித்ததை நான் கட்டாயம் என்ன செய்வேன், நிறைவேற்றி முடிப்பேன் என்று இந்த மாதத்தில் வாக்குத்தத்தம் தருகிறார். ஒருவேளை நீங்க படுக்கையில இருக்கலாம், டாக்டர்கள் கைவிட்ட நிலைமையில இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்க எதிர்மறையாக உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனா அவர் சொல்லுகிறார், உனக்கு குறித்ததை நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன், உனக்கு சொன்னதை நான் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு தருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்காரோ அதை இன்னொருத்தரை கொண்டு செய்ய மாட்டார், உங்களை கொண்டே செய்ய போகிறார். எனவே நீங்க கலங்காதீங்க. டிசம்பர் முடிந்தா என்ன, அடுத்த வருடத்திலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை செய்ய அவர் வல்லமையாய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, உங்க கண்ணீரை துடைத்துக்காங்க. மனமகிழ்ச்சியாய் இந்த மாதத்துக்குள்ள நீங்க அனுபவிங்க. அவருடைய என்னெல்லாம் அவர் வாழ்க்கையில நிறைவேறிட்டுன்னு அதை யோசிங்க. அவர் வாழ்க்கையில நிறைவேறுச்சுன்னா என் வாழ்க்கையிலும் நிறைவேறுன்னு அந்த தேவனை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில இன்னும் மகிமையான காரியங்களை உங்களை கொண்டு செய்யறதை அவர் கட்டாயம் செய்து முடிப்பார். உங்க குடும்பத்தையும் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.